Hi friends, welcome to GAYATHRI Family channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷெஃப் தீனாவோட சொரக்காய் கூட்டு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இட்லி சட்டியில் வந்து கீழே தண்ணி ஊற்றி மேலே வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சொரக்காயை வந்து தோலெல்லாம் சீவிட்டு பொடிசாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஆவிலே வந்து வேக வைக்கணும். வேக வச்சு ஒரு தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தேங்காய், அதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ப வந்து பச்சை மிளகா, ஜீரகம், கருவேப்பிலையில் இதை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கட்டியாக வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுட்டு, இது முக்கியமாக ஒரு வடைச்சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலையில் இதில் வந்து ஒரு நிமிஷமாக வந்து நல்லா வந்து வதக்கிடணும். வதக்கினதுக்கப்புறமா பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு, அது இதுக்கு சுரக்காய்க்கு தேவையான அளவு, கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமெல்லாம் ஆட் பண்ணிக்கணும். நல்லா வந்து வதக்கி விடணும். ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு வதக்கினீங்கன்னா அந்த பச்சை வாடை போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சுரக்காய் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணி அந்த ம தேங்காய் பேஸ்ட்டும் அந்த சுரக்காயும் வந்து ஈவனாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சுரக்காய் கூட்டு ரெடி. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நீங்கள்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.